வெயிடி, கரெக்டா வெயிடி. இந்த 5 ரூபாய் முட்டை வச்சு 500 ரூபாய் சம்பாதிச்சிடணும்.
யோ, 1000 ரூபாயா கந்துடலாயா?
ஏய் பாவண்டிய, கொஞ்சம் கொஞ்சமா தான் ஏமாத்தணும்.
சரி சரி, நான் போய் யாராவது இருக்காங்களான்னு பாக்குறேன், பின்னாலே வா.
ஏய் முட்டை, நீ தான் எனக்கு 500 ரூபாய் தர போற.
வாயா, யாரும் இல்லை, வாயா.
வரேன் இரு, நீ இப்படி வந்துரு.
என்னய்யா வச்சிட்டியா?
வச்சிட்டேன்.
உனக்கு எனக்குத்தான் பொருத்தம், இது எத்தனை கண்களுக்கு வருத்தம். முட்டை.
ஏய் அந்த மண்டையை எடுத்துட்டாண்டியே.
அதான் என் சவுண்டு கேக்குதே.
என்ன புள்ளி புள்ளியா பொட்டு வச்சுக்குது? கெஜா கெஜா.
அடடா, ஒரு வேலை செய்ய விட மாட்டேங்குது. நான் பசி எடுத்துக்கிச்சா?
ஏமா, இந்த முட்டையில ஒரு ஆம்லெட் போட்டு கொடுமா.
முட்டையில ஆம்லெட்டா? இது என்ன கலர் கலரா இருக்குது?
கலர் முட்டை.
கலர் முட்டையா? எங்க இருந்து வந்து இந்த முட்டைய?
நம்ம ஹாஸ்பிட்டல் தாம்மா கோழி முட்டை போட்டு போய்க்குது.
கோழி இந்த கலர்ல முட்டை போட்டு போய்க்குதா? யோ, என்ன பண்ற? வாய வெளிய.
இப்பதான் சூடு பிடிக்குது.
ஆயா.
வாய வெளிய.
என்னடி சும்மா கத்தினுக்கிற?
இங்க பாரு என்னன்னு.
முட்டை.
நானும் அதான்ப்பா சொல்றேன், முட்டை.
ஏ கூ முட்டைங்களா? நல்லா பாருங்க, புள்ளி புள்ளியா இருக்க தெரியல.
அது கலர் முட்டை.
ஐயோ, உங்களுக்கு எதனா அறிவு எதனா பச்சுக்கிறாங்களா? ஒண்ணுமே புரியல.
என்னதாண்டி உனக்கு பிரச்சனை?
யோ, நமக்கு சூனியம் வச்சுக்கிறாங்க நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு முட்டைய வச்சு.
சூனியமா? என்னடி சொல்ற?
ஆமா, மந்திரிச்சு பொட்டெல்லாம் வச்சுக்கிறாங்க.
இதான் கரெக்டான டைம், வாடி. என்னம்மா என்ன சத்தம்?
பெருசே, இங்க பாரு.
ஐயோ, கிட்ட வராத, கிட்ட வராத.
என்ன பெருசா அப்படியா இந்த முட்டைய பார்த்த?
அம்மா, இது சூனிய முட்டை, அதை வேற கையில வச்சுங்கிற, என்ன இது?
பாத்தியாயா, நமக்கு யாரோ சூனியம் வச்சுக்கிறாங்க. இப்ப என்ன பண்றது இத?
ஏம்மா, இந்த முட்டையில எனக்கு ஆம்லேட் போட்டு கொடுமா, நான் சாப்பிட்டுறேன்.
ஓ, எனக்கு பாதி உனக்கு பாதி, ஓகேவா?
அப்படியே மண்டிலே போற மாதிரி இருக்கு. சூனிய முட்டையா இது?
சீனு, இந்த முட்டையை சாதாரணமா சொல்லாத, இது சூனிய முட்டை.
பெருசே, இது என்ன பண்றது பெருசே? நீ தான் ஒரு ஐடியா கொடுக்கணும்.
அம்மா, உனக்காக நாங்க செய்வோம், அதை நாங்க செய்த எங்களுக்கு உடம்பு சரியில்லை ஆயிடுமா 2 நாளைக்கு.
பெருசே பரவாயில்ல பெருசே, ஏதாவது பண்ணு பெருசே.
என்ன பரவாயில்ல? எங்களுக்கு எதுனா என்ன பரவாயில்லையா?
காசு கூட குத்துறேங்க்கா, பங்கஜக்கா, ஏதாவது பண்ணுக்கா.
ஏய் பரவாயில்ல, நாங்க பண்ணுவோண்டி, அதை கையில வாங்கிக்கோ.
எனக்கு பயமாக்குதியா.
வைமா கையில, இந்த கையில 500 ரூபாய் வைமா, வைமா டக்குன்னு.
ஐயோ, டக்குன்னு குடியா 500 ரூபாவை. குடியா குடியா. இந்த பெருசே, பயங்கரமாகுது, சரியாயிடும்ல பெருசே.
திரும்பி பார்க்காத வீட்டு உள்ள போகுமா.
ஐயோ, போயா போய் உள்ள போயா, திரும்பி பார்க்காத போயா.
கதவை சாத்துங்க.
யோ போயிட்டாங்கயா.
இந்தா ஆம்லெட் காசு, இது செலவு காசு, கிளம்பு போலாம்.
வாயா வாயா.
எப்பா போயிட்டாங்க, இப்பதான் மனசுக்கு திருப்தியாச்சு.
என்னடி போயிட்டாங்களா?
போயிட்டாங்கய்யா, தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சு.
ஆ என் பேக்கில் 500 ரூபா போச்சு.
முட்டை போச்சு.
முட்டை போச்சு.